மூளைக்கட்டி என்றால் மூளையிலிருந்து இல்லை மூளையில ஏதாவது உறுப்பிலிருந்து உருவான ஒரு அதிகமான வளர்ற ஒரு கட்டி. இந்த மூளைக்கட்டி ரெண்டு தரத்துல இருக்கலாம். ஒண்ணு ரொம்ப வேகமா வளர ரொம்ப பயங்கரமான மலிக்னன்ட் மூளைக்கட்டின்னு சொல்லலாம். இல்லை அமைதியா மெதுவா வளர்ற அவ்வளோ மலிக்னன்ட் இல்லாம நியோபிளாசம்னு சொல்லலாம். இது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ரொம்ப ஃபாஸ்டா வளர்ற மூளைக்கட்டி is very கொஞ்சம் டேஞ்சரஸான மூளைக்கட்டி. அதர் ஒன் will be மெதுவா வளர்ந்துட்டு இருக்கும், ஆனா சிம்டம்ஸ் மெதுவாக தான் வரும். இதுதான் மெயின் டிஃப்ரென்ஸு. மூளைக்குள்ள மூளையில வரலாம், பெருமூளை, சிறுமூளை, இல்லை பிரெயின் ஸ்டெம் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வளரலாம். இது இல்லாம மூளைக்கு கவர் பண்ணியிருக்கிற மெனிஞ்சஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்தும் வளரலாம். இதை கவர் பண்ற போன்ல இருந்தும் வளரலாம். இந்த மாதிரி நிறைய கட்டிகள் மூ மூளையிலே இருந்து பக்கத்துல இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் நிறைய கட்டிகள் வரலாம். மூளை கட்டி பேசிக்கலி ஹெட்டேக் தான் most important and most common symptom of மூளைக்கட்டியில. என்ன ஹெட்டேக்? தலைவலி தான் மெயினா அவங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம். ஃபர்ஸ்ட் சிம்டம் தலைவலி இல்லாம உங்களுக்கு வாந்தி வரலாம், கண்ணில பார்க்கறதுக்கு கோளாறு வரலாம், பிளரிங் ஆஃப் விஷன் சொல்லுவாங்க. இது இல்லாம வேற பிரச்சனைகள் என்னன்னா, இந்த கை கால் ஊனமா போறது, வீக்னஸ் மாதிரி வரலாம், அவங்களுக்கு பேசுறது கஷ்டமாய் வரலாம், அவங்களுக்கு மெமரி டிஸ்டர்பன்சஸ், ஞாபக மறதி வரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரலாம். இல்லாட்டி இம்பேலன்ஸ், நடக்கும்போது ஒரு சைட்ல விடுற மாதிரி வரலாம், கண்ணு சுத்தமா பார்க்காம வரலாம், இல்லை காது கேட்காம வரலாம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நமக்கு அவங்களுக்கு சிம்டம்ஸ் வரலாம். ஆனா எது கரெக்டா வரும் எது வரும்னு சொல்ல முடியாது. அது நாம பார்த்து அது அதை ஒரு வாட்டி ஒரு ஹெட்டேக் வந்து சின்ன வயசுல ஹெட்டேக் வருது ரொம்ப அன்காமன். அந்த மாதிரி ஹெட்டேக் ஏதான்னு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஓல்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபிட்ஸ் வருது, இல்லை சீஷர்ஸ் வருது, இல்லை வலிப்பு வருதுன்னா definitely that is something abnormal. இது வரைக்கும் மூளைக்கட்டிகள் எதனால் ஏற்படுதுன்னு கண்டுபிடிக்க முடியலை. Because அதோட ஈட்டியாலஜின்னு அதான் என்ன ரீசன்னு நம்ம இன்னும் தெரியல. But there are certain conditions. For example என்னன்னா, ஒரு சில ஆளுங்களுக்கு குடும்ப பாரம்பரியமா ஹெரிடிட்டரி மூலமா அவங்களுக்கு இந்த மாதிரி மூளைக்கட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஹெரிடிட்டரி இல்லாட்டி ஃபெமிலியல் கேன்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது it runs in family. அது ஃபேமிலியில இன்னொரு ஜென்ரேஷன் இன்னொரு ஜென்ரேஷனுக்கு மாறி மாறி வர மாதிரி இருக்கும். ஆனால் அது ரொம்ப rare. Most of the time ரொம்ப யூஸ்வலா இது மியூட்டேஷன், ஏதாவது ஒரு ஜெனட்டிக் மியூட்டேஷனால வரலாம். But that is not related to ஒரு ஃபேமிலி பந்தமா ஒரு ஃபேமிலி இதுல மாதிரி இருக்காது. அது it happens de novo. அது எப்படின்னா அது அதனால வருது, அது எதனாலே வருதுன்னு தெரியல. There is a misconception. ஏன்னா என்னன்னா இந்த டெலிஃபோன் பார்க்கறது, டெலிஃபோன் பேசுறது, அந்த மாதிரி ரேடியோ ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் இருக்கிறது, அதுக்கெல்லாம் மூளை கட்டி வரலாங்கிற மிஸ்கன்செப்ஷன் அது கரெக்ட் இல்லை. அது இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி நிறைய நம்ம வெயில் கொண்டா இல்லை வேற ஏதாவது சாப்பிட்டா ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, சிகரெட் ஸ்மோக் பண்ணா இல்லை, அந்த மாதிரி ஒன்றும் அறிகுறி இல்லை. இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல எதனால நமக்கு இந்த மாதிரி டியூமர் வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஹெட்ஏக்கு, வீக்னஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி ஒரு இன்வெஸ்டிகேஷன்ஸ் நம்ம முன்னாடி நியூரலாஜிக்கலா நம்ம எக்ஸாமின் பண்ணி சிகிச்சை பண்றதுக்கு முன்னாடி பார்க்கணும். அது பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு சிடி ஸ்கேன் இல்லை எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லாட்டி சம்டைம்ஸ் பெட் சிடி ஸ்கேன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி பார்க்கும்போது நமக்கு அந்த கட்டி இருக்கிற இடம் தெரியும், கட்டியோட சுபாவம் தெரியும், கட்டி எந்த மாதிரி பிஹேவ் பண்றதும் ஒரு ஒரு கிட்டத்தட்ட நமக்கு தெரிய முடியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது சிடி ஸ்கேன் இல்லை எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லாட்டி பெட் சிடி ஸ்கேன் பண்ணா நமக்கு நிறைய தெரியும் இந்த மாதிரி இருக்குன்னு. சில குழந்தைகளுக்கு நம்ம அல்ட்ராசவுண்டே பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன குழந்தைன்னா அந்த குழந்தைக்கு நம்ம அல்ட்ராசவுண்ட் பண்ணாலே தலையில இருக்கிற கட்டி தெரியும். தலையில எந்த சைட்ல இருக்கிற கட்டி அதை பொறுத்த மாதிரி நம்ம நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம். சின்ன சில கட்டிகளுக்கு பிளட் டெஸ்ட்ல நமக்கு கன்ஃபர்மேஷன் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜெர்மினோமா அந்த மாதிரி ஒரு கட்டி இருக்கு. அந்த கட்டி பார்த்தா அந்த கட்டி இருக்கிற டவுட் இருந்தாலும் நம்ம ஒரு ஹார்மோன் டெஸ்ட் பண்ணா அது கரெக்டா தெரியும். இன்னொரு இடத்துல பிட்யூட்ரி டியூமர் அந்த மாதிரி ஒரு டியூமர் இருக்கு. அந்த பிட்யூட்ரி இருக்கிற டியூமருக்கு ஒரு சில டைம்ல பிட் ப்ரொலாக்டின்னு சொல்லி ஒரு ஹார்மோன், ஒரு திராவகம் இன்க்ரீஸ் ஆயிடும். அந்த அந்த மாதிரி இருந்தா நமக்கு தெரியல அந்த ப்ரொலாக்டின் பிட்யூட்ரி ஹார்மோன் இருக்கலாம்னு தெரியும். ட்ரீட்மெண்ட் எல்லா கட்டிக்கும் மூணு விதமான ட்ரீட்மெண்ட் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த இந்த கட்டிகள் தல கிரேட்ஸ்ல இருக்கு. Low grade, medium grade and high grade. Low கிரேடுனா many times அது கிரேடு சின்னதா இருக்கும். இந்த மூளை கட்டி நான் சொன்ன மாதிரி if it is a benign, ஆனா அது ரொம்ப வேகமா வளரல, பயங்கரமான கட்டி இல்லைன்னால் அதுக்கு சர்ஜரி மட்டும் போதும். இல்லாட்டி there is something called gamma knife. இப்போ அந்த கட்டி இருக்கிற இடம் ரொம்ப முக்கியமான இடம், அந்த இடத்துல சர்ஜரி பண்ண முடியாது. இல்லை அந்த இடத்துல சர்ஜரி பண்ணா நிறைய நியூரலாஜிக்கலா நிறைய அவங்களுக்கு பிரச்சனை வரலாம். அந்த அந்த சமயத்தில் நம்ம என்ன சொல்றோம்னா ரேடியேஷன் தெரப்பி, காமா நைஃப்னு சொல்றது ரேடியேஷன் தெரப்பி. ஹவவர் சர்ஜரி தான் மெயின் ஸ்டே, அறுவை சிகிச்சை தான் mainstay of the treatment for மூளை கட்டி. சர்ஜரி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு ரேடியேஷன் கொடுக்க வேண்டியிருக்கலாம். அது அது எந்த மாதிரி கட்டின்னு பொறுத்த மாதிரி ரேடியேஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நாம கீமோதெரப்பி அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ இது மூணும் மெயின் ஒரு ட்ரீட்மெண்ட்னா இது மூணும் இருக்கும். அதில் அது ஃபர்ஸ்ட் பார்ட் சர்ஜரி, அதுக்கப்புறம் பயாப்சி வந்துடும். பயாப்சி வந்து நம்ம ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதில் எப்படி வரலாம், எந்த மாதிரி ஜெனட்டிக் ஃபார்மாலிட்டிஸ் வரலாம்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும். இப்போ சயின்ஸ் ரொம்ப வளர்ந்துருக்கு. நமக்கு கரெக்டாக சிக்னேச்சர் ஆஃப் the tumour, அதோட அதோட அறிகுறி என்னன்னு கரெக்டாக தெரிஞ்ச மாதிரி ரொம்ப டெஸ்ட்டுகள் இருக்கு. அந்த டெஸ்ட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும் இந்த கட்டி எப்படிப்பட்ட கட்டி, எங்கே இந்த லீனியேஜ் எப்படி இந்த ரைஸ் ஆயிருக்கு, எந்த டிஷ்யூ வந்திருக்கு, அது கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி அதுக்கு கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தனா ரொம்ப நல்ல ப்ரொக்னோசிஸ் இருக்கும் அந்த பேஷண்ட்டுக்கு. சரியா? அப்போ ட்ரீட்மெண்ட்டு தான் சர்ஜரி, கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி. இப்போ சின்ன கிரேடு இல்லை, கிரேடு ரொம்ப கம்மியான டியூமர், அதுக்கு அது ஒரு கேன்சர் இல்லை, அது ஒரு நியோபிளாசம் ஜஸ்ட் ஒரு இதுனா அந்த மாதிரி விஷயத்துக்கு நமக்கு ட்ரீட்மெண்ட்ல சர்ஜரி மட்டும் பண்ணா போதும். இனி ஒரு சில ஆளுங்களுக்கு, ஒரு வயசுக்கு மீது ஆளுங்களுக்கு சர்ஜரி பண்ண முடியாதுன்னா ரேடியேஷன் தெரப்பி டைரக்டா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இனி ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த டியூமர் வளர்ந்துருச்சு, ஃபோர்த் ஸ்டேஜ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்போ பேஷண்ட்டுக்கு ரொம்ப Health கம்மியா இருக்கு, அவருக்கு சர்ஜரி பண்ண முடியாது, அந்த சூழ்நிலையில ரொம்ப ஏஜ் இல்லாட்டி இம்யூனோ காம்ப்ரமைஸ்ட் அந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கீமோதெரப்பி மட்டும் கொடுப்பாங்க. ஒரு சில கேன்சருக்கு மருந்து மட்டும் கொடுத்தா போதும். ஜெர்மினோமா ஜெர்மினோமா டயக்னோஸ் பண்ணா மருந்து மட்டும் போதும், அது கீமோதெரப்பிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாட்டி நைன்டி நைன் பர்சன்ட் கியூரபிள், அது ரெக்கரன்ஸும் ரொம்ப கம்மி. இதே மாதிரி பிரெயின் சிறுமூளையில ஒரு இடத்துல இருந்து வளர்ந்ததா டிஃப்யூஸ் இன்ட்ராபோண்டைன் கிளையோமான்னு சொல்லி ஒரு டியூமர் இருக்கு. அந்த டியூமருக்கு நம்ம சர்ஜரி பண்ணவோ பயோப்சி பண்ணவோ முடியாது. அது பண்ணுனா ரொம்ப இம்பார்ட்டன்டான ஏரியானால ஏற்கனவே நாம் என்ன பண்ணோம், பிளான் பண்ணி அதுக்கு ஒரு ரேடியேஷன் தெராப்பி மாதிரி கொடுக்கலாம். ஆனால் அது டயக்னோசிஸ் கரெக்டாக பண்ணணும். அது சிடி ஸ்கேன்லையோ எம்ஆர்ஐலையோ, எம்ஆர்ஐ தான் மெயின் டயக்னோசிஸ் பண்ணியதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ரேடியேஷன் மட்டும் கொடுக்கலாம். கீமோதெரப்பின்னு சொல்றதுக்கு இன்னொரு ஸ்டெப் ஃபர்தரா சம்திங் கால் இம்யூனோதெரப்பி. எப்படின்னா நான் சொன்னேன்ல, ஒரு ஒரு சில கேன்சருக்கு சிக்னேச்சர் மாதிரி ஒரு சில ஜெனட்டிக் மேக்கப் இருக்கும். அந்த மேக்கப் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த மேக்கப் தனிப்பட்ட முறையில நம்ம கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லிம்ஃபோமா, லிம்ஃபோமா பிரெயின்ல வளரலாம். அதுக்கு ஒன்று பிரைமரி சிஎன்எஸ் லிம்ஃபோமா, முதல் முதல் முதன்மையான தலையில வளர்ந்த லிம்ஃபோமா. லிம்ஃபோமா உடம்புல நிறைய இடத்துல வரலாம். அந்த தலையில வளர்ற லிம்ஃபோமாக்கு ரெண்டு டைப் இருக்கு, T cell and B cell. அந்த பி செல் லிம்ஃபோமாக்கு மெயின் ஸ்டே ட்ரீட்மெண்டே ஒரு மருந்து தான், ரிடுக்சிமாம் சொல்லிட்டு. அதுக்கு சர்ஜரி பயோப்சி மட்டும் பண்ண போதும். அது பயோப்சி நம்ம தெரிஞ்சனா ஸ்டீராய்ட்ஸும் இதுவும் கொடுத்தனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கரெக்டாக மாறும். அதே மாதிரி டி செல்லுக்கு ஒரு ஒரு விஜயமே இருக்கு மருந்து, அது கீமோதெரப்பின்னு அது முக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் டெய்லர் மேட் டு ஸ்பெசிஃபிக், அது எந்த மாதிரி கட்டின்னு கரெக்டாக தெரிஞ்சு நம்ம டெய்லர் மேடு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் பேஷண்ட்டுக்கு.
எல்லா மூளைக்கட்டியும் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்ல முடியாது. சொன்ன மாதிரி இந்த பினைன், ரொம்ப ரொம்ப அக்ரெசிவ் இல்லாத டியூமர்ஸ்க்கெல்லாம் நமக்கு சர்ஜரி பண்ணால் பேஷண்ட் can ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் லைஃபே அவங்களுக்கு கிடைக்கும். செகண்டு, எந்த இடத்துல டியூமர் இருக்கு. இப்போ ரொம்ப வயசான ஒரு ஆளுக்கு தலையில ஒரு இடத்துல மெனிஞ்சோமா வருது, அது அது ப்ரெஷர் எல்லாம் பெருசா செலுத்தலை, அதனால அவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது, வீக்னஸ் கிடையாது, அது இன்சிடென்டல் ஃபைண்டிங். அவ எங்கேயோ ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ல சிடி ஸ்கேன் எடுக்கும்போது டியூமர் இருக்குன்னு கண்டுபிடிச்சு வச்சு அவங்க இவ்வளவு நாளும் அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க, அவங்களுக்கு வேற பிரச்சனை எல்லாம் இல்லை. அந்த மாதிரி சமயத்துல நம்ம தேவையில்லாத ஆப்ரேஷன் நம்ம we don't offer, நம்ம சர்ஜரி ஆஃபர் பண்ண மாட்டோம். Will counsel the patient attenders. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு பிரச்சனை வரும்போது ஆப்ரேஷன் பண்ணணும். ஸோ இன் அதர் வேர்ட்ஸ், எல்லா கேன்சரும் லைஃப் த்ரெட்டனிங் கிடையாது. இந்த கேன்சர் எந்த இடத்துல இருக்கு, அதோட சுபாவம் என்ன, அது எங்கேருந்து ரேஸ் ஆகுது, அது நியூரல் டிஷ்யூவா இல்லை கிளையல் டிஷ்யூவா, அந்த மாதிரி. சின்ன குழந்தைகளுக்கு பிரெயின் கேன்சர் தான் most common cancer after blood cancer. அப்போ twenty five to twenty seven percent of the cancers in childhood days, சின்ன வயசுல up to ten years to twelve years maximum brain cancer. இந்த சின்ன வயசுல இருக்கிற கேன்சர்ல நைன்டி பர்சன்ட் லைஃப் த்ரெட்டன். ஆனால் அதோட ப்ரொக்னோசிஸ் ரொம்ப மோசம். அது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ஆப்ரேட் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னா குழந்தை சீக்கிரமா உயிரிழக்க வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி பிரெயின்ல இன்னொரு இடத்துல கிளயோமாஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளயோமாஸ் மூணு டைப் இருக்கு. அதுல type one, type two, intermediary and high grade. அந்த ஹை கிரேட் கிளயோமாக்கு அது ஒரு ரொம்ப டேஞ்சரஸான டியூமர். அந்த டியூமர் இருந்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட ஒரு பேஷண்ட்டுக்கு one and half years maximum உயிர் வாழ வாய்ப்பு இருக்கு. ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா சீக்கிரம் அவருக்கு வாழ்வு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கிரேடு ஒன் டியூமர்ஸ்க்கு என்னன்னா அது அப்புறமா நம்ம சர்ஜரி பண்ணி நல்லா நீக்கம் பண்ணி விட்டேன்னா சேஃப் மேக்ஸிமம் ரிசெக்ஷன், அதை எவ்வளவு கண்டு நம்ம ரிமூவ் பண்ண முடியுமோ அது பண்ணி எடுத்தேன்னா அந்த பேஷண்ட்டுக்கு வாய்வு நிறைய நாள் இருக்கலாம். He can live for many years. So to it is not possible to generalize. Generalize பண்ண முடியாது. ஹவவர் நமக்கு சொல்லலாம் அந்த டியூமரோட சுபாவம் எப்படி, அந்த டியூமர் எங்கே இந்த ரைஸ் பண்றது, அந்த டியூமரோட எலமெண்ட்ஸ் என்னன்னு தருத்து நமக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை நாளைக்கு இந்த இருக்கும், எந்த ப்ரொக்னோசிஸ் நல்லா இருக்குமா இல்லையா. ஆஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய டியூமர்ஸ்னா ஒரு ஜென்ரல் ஒரு அம்பர்லா டேர்ம், அதுக்குள்ள நிறைய இருக்கு. அது பிரைமரி முதல் முதன்மையா டியூமர் பிரெயின்ல இருந்து ரேஸ் பண்றது, இன்னொரு டியூமர் வேற எங்கேயோ ரேஸ் ஆகி அது பிரெயின்ல பரவுது. For example that's called secondary. ஒரு ஸ்மோக்கருக்கு ஒரு லங் கேன்சர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அந்த லங் கேன்சர் வந்த ஆளுக்கு அது பிரெயின்ல பரவுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த பிரெயின்ல பரவுற டியூமர் செகண்டரின்னு சொல்லுவாங்க. அது அதோட ப்ரொக்னோசிஸ் ரொம்ப மோசம். அது டயக்னோசிஸ் பண்ணி அதுக்கு அந்த மாதிரி இல்லை எல்லா டியூமரும் எல்லா டியூமரும் நான் சொன்ன மாதிரி அது எல்லாத்துக்கும் அது சுபாவம் கிடையாது. அதனால சில டியூமர் ரொம்ப இதா இருக்கும். But there is something called hamartoma. அப்படின்னா நார்மல் டிஷ்யூ ரொம்ப அதிகமா அப்நார்மல் இடத்துல இருக்கு. அந்த மாதிரி டியூ டியூமரு ஒரு பிரச்சனை இல்லை. பட் அதோட சிம்டம்ஸ் என்னன்னா அந்த இருந்து எந்த இடத்துல இருக்கோ அதனால சிம்டம்ஸ் வரலாம். ஆனா அந்த பேஷண்ட்டுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா it is not going to harm him in any way. இன்னும் நிறைய மெனிஞ்சோமா, நான் சொன்ன மாதிரி மெனிஞ்சோமாஸ் இந்த மாதிரி ஷோனோமாஸ் அந்த மாதிரி நிறைய டியூமர்ஸ் இருக்கு. அதுல எல்லாம் லைஃப் த்ரெட்டனிங்கே கிடையாது. அது நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தோன்னா அந்த patient can live for years together, there is no problem. ஆனால் identification is very important. In other words, எல்லா டியூமரும் கேன்சர் கிடையாது. சில டியூமர்ஸ் கேன்சரஸ், அதோட சுபாவமே தனி. அது ரொம்ப அக்ரெசிவா இருக்கும், அது சீக்கிரமா மேனிஃபெஸ்ட் ஆகும், அந்த சிம்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா வளரும். அந்த டியூமரை ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் மறுபடியும் திருப்பி வரலாம். அது ரொம்ப கேன்சரஸ், ரொம்ப டேஞ்சரஸான tumour. But there are some other tumours, benign tumours, it can grow for long time. அது நிறைய நாள் வளரலாம், சிம்டம்ஸ் மெதுவாக தான் வரும். பட் அது கரெக்ட் டைம்ல ட்ரீட்மெண்ட் பண்ணால் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அவங்கள கேன்சரஸ்ன்னு சொல்ல முடியாது, it is just a benign tumour. அதான் இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ரொம்ப பயங்கரமாய் பரவக்கூடிய சான்ஸ் இருக்கிற டியூமர்ஸ்க்கெல்லாம் இதுக்கு அக்ரெசிவ்னஸ்ன்னு சொன்னல, அந்த மாதிரி டியூமர் எல்லாம் மறுபடியும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எல்லா டியூமரும் தியரட்டிக்கலி அந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு வாட்டி ஃபுல்லா ரிமூவ் பண்ணா தியரட்டிக்கலி ஸ்பீக்கிங் வரக்கூடாது மறுபடியும். பட் இந்த கேன்சரஸ் டியூமர்ஸ்க்கு மறுபடியும் வரலாம் ஒன்று. செகண்டு, அதே இடத்துல இல்லாம வேற இடத்துல வரலாம். It's call multi centric. ஒரே சமயத்துல இந்த டியூமர் ரெண்டு மூணு இடத்துல வரலாம். கால் மல்டி ஃபோக்கல், ரெண்டு மூணு இடத்துல இந்த டியூமர் வரலாம். இந்த டியூமருக்கெல்லாம் ஒரு பொது சுபாவம் என்னன்னா அவங்க ரொம்ப அக்ரெசிவா இருக்கும். இந்த ரெக்கரன்ஸ் வர டியூமர்ஸ் எல்லாம் ரொம்ப அக்ரெசிவ். இன்னொரு டைம்ல ரெக்கரன்ஸ் வருதுன்னா நம்ம ஒரு வாட்டி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், சர்ஜரி பண்ணும்போது ஃபுல்லா ரிமூவ் பண்ணாம இந்த டியூமர் மறுபடியும் வளரலாம். It's called residual with recurrence. இருக்கிற டியூமர் ஆல்ரெடி இருக்கு, ஃபுல்லா நம்ம எடுக்கல, அது கூட ரெக்கரன்ஸ் வரலாம். It's called residual recurrence. இப்போ இந்த ரெண்டு நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணணும். டியூமர் அதிகமா மறுபடியும் வர்றதுக்கு நிறைய டியூமர் ஃபேமிலியில வாய்ப்பு இருக்கு. There are ஒரு சில type of tumour can be because of secondary causes. அந்த டியூமர் என்னன்னா ரேடியேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு உடம்புல ஒரு குழந்தைக்கு சின்ன வயசுல ஒரு டியூமர் வந்திருக்கு. அந்த டியூமர் தலையை சம்பந்தப்பட்ட டியூமரே கிடையாது, வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும்னா நம்ம ரேடியேஷன் கொடுத்துருக்கோம். அந்த ரேடியேஷன் கொடுத்தனால இந்த குழந்தைக்கு ஒரு செகண்டரி டியூமர் நாளைக்கு இன்னும் ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம அந்த கேர்ஃபுல்லாக அந்த ரேடியேஷன் கரெக்டாக கொடுத்தோன்னா இந்த டியூமர் அவாய்ட் பண்ணியிருக்கலாம்.
ஒன்று. செகண்டு, நாம இப்போ brain tumor ஆப்ரேட் பண்ணி ரேடியேஷன் கொடுக்க போகிறோம். கொடுத்த டைமில் ரேடியேஷனுக்கு டோஸு கரெக்டாக நம்ம கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அந்த ரேடியேஷன் கொடுக்குற இடத்துல இன்னொரு டியூமர் வரலாம். இப்போ ரேடியேஷன் ரிலேட்டடாக இன்னொரு டியூமர் வர்றதுக்கு வாய்ப்பு. இது இல்லாமல் ப்ரிவென்ஷன் ஆஃப் பாக்கி, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கிங், நீங்கள் ஸ்மோக் பண்ணலைன்னா லங் கேன்சர் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல. ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின் போட்டோன்னா ஹெப்படைட்டிஸ் பி ரிலேட்டடாக இருக்கிற லிவர் கேன்சர் வர மாட்டோம். அந்த மாதிரி பிரெயினில் டியூமர்ஸ் கிடையாது. ப்ரிவென்ஷன் இது அந்த மாதிரி ஒரு ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி பிரெயின் டியூமருக்கு இது வரைக்கும் நாம கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் டியூமரோட பிஹேவியரே டோட்டலி டிஃப்ரெண்ட். நம்ம காசே தெரியல, அதனால தான் மெயின் முக்கியமாக நமக்கு என்னன்னு பண்ணணும்னு தெரியல. காஸ் தெரிஞ்சானா அட்லீஸ்ட் நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இது மெயின் ரீசன் என்னன்னு நமக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஃபெமிலியலா இப்போ நமக்கு குடும்பபரமா அந்த ஹெரிடிட்டரி டியூமர்ஸ் இருக்கு நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த டியூமர் இப்போ குடும்பத்துல யாருக்காவது வந்துருச்சுன்னா பாக்கி ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்ம ஸ்க்ரீன் பண்ணணும், ஜெனட்டிக் ஸ்க்ரீன். அந்த மாதிரி ஜெனட்டிக் ஸ்க்ரீன் பண்றவங்களுக்கு அந்த டியூமர் வர்றது வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சா நாம அவங்களுக்கு முன்னாடியே இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணணும். சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ரெகுலரா ஸ்க்ரீன் பண்ணிடுச்சுன்னா அந்த டியூமர் அவங்களுக்கு பெருசா அவருக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். பட் நமக்கு அது ப்ரிவென்ட் பண்ண முடியாது. We cannot prevent it from happening. அது வராம தடுக்கிறதுக்கு நமக்கு இப்போ இந்த டைம்ல நமக்கு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. இல்லை ஒரு we don't have any methods to do that. But அவங்களுக்கு அந்த சின்ன டியூமரு பெருசாகிறதுக்கு முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்தோன்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சேஃப் ஆயிடும்.